நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபிகளிலே ஒரு முக்கிய சஹாபி. இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபியை குறித்து ஒரு பிரியத்தோடு அன்போடு சொல்வார்கள், இந்த சஹாபி எனக்கு மாமா உறவு முறையை சார்ந்தவர், இவர் எனக்கு மாமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமையோடு சொல்வார்கள். அவர்கள் தான் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸஅத் இப்னு அபி வக்காஸ் இஸ்லாத்தை ஏற்கிற போது வரலாற்றிலே சொல்கிறார்கள், அஸ்லம வஃபீ வஜீஹி வலைஸ ஃபீ வஜீஹி ஷஅரத்து, அவருடைய முகத்திலே ஒரு முடி கூட கிடையாது. அப்படி என்றால் சிறுவராக 17 வயதாக இருக்கிற போது அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். இஸ்லாத்திலே மூன்றாவது நபராக இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்ற ஒரு வரலாற்று குறிப்பு. இன்னொரு வரலாற்று குறிப்பு, இல்லை இல்லை, இவர்கள் ஏழாவது நபராக இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்ற ஒரு குறிப்பு. ஆனால் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒவ்வொரு விதமான சோதனை வந்தது. ஆனால் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹுக்கு அவர்களுடைய தாயின் மூலமாக சோதனை வந்தது. ஒரு தாய் தன் மகனை அல்லாஹ்வும் ரசூலும் கட்டளையிட்டிருக்கிற பரவான விஷயத்தை விட சொன்னால் தாய்க்கு கட்டுப்படலாமா? ஒரு தாய் தந்தையும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய சொல்லி கட்டளையிட்டால் அந்த தாய் தந்தையருக்கு கட்டுப்படலாமா கட்டுப்படக்கூடாதா என்கிற முக்கிய சட்ட பிரச்சனைக்கு இவர்களுடைய வாழ்வுதான் தீர்வாக இருந்தது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய தாயார் கேள்விப்படுகிறார்கள், சொல்லுகிறார்கள், நம்முடைய முன்னோர்களின் மதத்தை, நம்முடைய முன்னோர்களின் வணக்கத்தை, நம்முடைய முன்னோர்களுடைய எல்லா வழிபாடுகளையும் நீ அசிங்கப்படுத்தி விட்டாய். நீ இஸ்லாத்தை விடவில்லை என்றால், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நீ விடவில்லை என்றால் இனி நான் குடிக்க மாட்டேன், இனி நான் சாப்பிட மாட்டேன், இப்படியே சாவேன் என்று அவர்கள் தாயார் சொல்லுகிறார்கள். யோசிக்க வேண்டும், பெற்றெடுத்த தாய், பாசமான தாய், ஆனால் நீ இஸ்லாத்தை விடவில்லை என்றால், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நீ விடவில்லை என்றால் நான் சாப்பிட மாட்டேன், இனி தண்ணீர் பருக மாட்டேன், இப்படியே சாவேன் என்கிறார்கள். ஆனால் அந்த நிலையிலேயும் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு உறுதியாக இருந்தார்கள். சொன்னார்கள், தாயே, நீங்கள் 1000 முறை உங்களுக்கு உயிர் கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு உயிரும் நீங்கள் சாப்பிடாமல் குடிக்காமல் போனாலும் என்னுடைய இந்த மார்க்கத்தை நான் விடமாட்டேன் என்றார்கள். ஒரு கட்டத்துல 3 நாள் ஆயிருச்சு. மூணாவது நாள் அவருடைய தாயார் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். அவருடைய இன்னொரு சகோதரர் தண்ணி கொடுத்து எழுப்பி விடுகிறார்கள். அவருடைய தாய் முணங்குகிறார், நான் செத்தாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த தீனை விடமாட்டேன் என்று இவன் சொல்கின்றான். இது ஒரு முக்கியமான பிரச்சனை ஆயிடுச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு சூழ்நிலை, நான் என்ன செய்வது? அல்லாஹ் குர்ஆனின் வசனத்தை இறக்கி விட்டார். வ இன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ பிஹி மா லைஸ லக பிஹி இல்ம். உன்னுடைய தாய் இணை வைக்க சொல்லி ஏவினால் அதற்கு நீ கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் துன்யாவுடைய விஷயத்திலே உன் தாய் தந்தையர்கள் அவர்கள் காபிராக முஷ்ரிக்காக இருந்தாலும் அவர்களுடைய விஷயத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறார். இந்த வசனம்.